எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செகண்ட் vlog வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா, இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நெல் பிடிக்க தான் வந்திருக்கோம். ஸோ இந்த vlogல வந்து நம்ம வந்து Kubota M U four five zero one இந்த டிராக்டரோட மெயின்டெனன்ஸ் அதை பற்றி வந்து பேசலாம் அப்படின்னு நான் ஒரு டாபிக் வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மெயின்டெனன்ஸ் வரக்கூடிய டிராக்டர்களில் இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த டிராக்டரோடைய இன்ஜின் கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராக்டரை அதிகமாக வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ண வைக்கும். அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து இந்த டிராக்டரோடைய இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். அதாவது ஒரு நிமிஷத்துக்கு பிஸ்டன் மேலேயும் கீழேயும் போயிட்டு வரக்கூடிய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் மற்ற டிராக்டரில் காட்டிலும். இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வரும். ஒரு நிமிஷத்துக்கு நாலு பிஸ்டனும் ரெண்டாயிரத்தி எட்நூறு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மேலே வந்து மேலேயும் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வரும். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜினோட மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். ஸோ இன்ஜின் இன்ஜின் வந்து எவ்வளோ ஹவர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சர்வீஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ஹவர்ஸில் வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எல்லா சர்வீஸுமே எவ்ரி டூ ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணணும். அதாவது ஒவ்வொரு இரநூத்தம்பது மணி நேரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியே ஆகணும். நான் இன்ஜினை மட்டும் வந்து சொல்கிறேன். கியர் பாக்ஸ் ஆயிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆயிரம் மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து கியர் பாக்ஸ் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க கம்பெனியில். ஆனால் நம்ம வந்து டூ தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் கூட வந்து சேஞ்ச் பண்ணலாம். அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்காது. ஆனால் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு இரநூத்தம்பது மணி நேரத்துக்கு ஒரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் வந்து பண்ணி தான் ஆகணும். இரநூத்தம்பது மணி நேரம், ஐநூறு மணி நேரம், எழுநூற்றம்பது மணி நேரம், ஆயிரம் மணி நேரம் இப்படின்னு ஒரு ஒரு இரநூத்தம்பது மணி நேரத்துக்கும் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற டிராக்டர்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு முந்நூறு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சோனாலிக்காலாம் எடுத்துட்டிங்கன்னா முந்நூறு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து பண்ணாவே போதும். ஆனால் இந்த டிராக்டர் வந்து இரநூத்தம்பது மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சோனாலிக்காலுமே டைகர் சீரீஸில் வந்து இன்ஜின் ஆயில் ஹவர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஐநூறு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சோலிஸ் டிராக்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஒரு ஐநூறு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜாண்டியர், ஜாண்டியர்லேயுமே வந்து இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் மாடலில் ஃபஸ்ட்டு சர்வீஸ் மட்டும் ஹண்ட்ரட் ஹவர்ஸில் பண்ணணும். மீதி எல்லாமே வந்து ஐநூறு ஐநூறு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து பண்ணால் போதும். அது மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் சீன்ஸ் இருந்தாலுமே Kubota வில் ஒரு ஒரு இரநூத்தம்பது மணி நேரத்துக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களும் அது மாதிரி வந்து ஆயில் சர்வீஸ் ஹவர்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இன்ஜின் கான்செப்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இதோடைய இன்ஜின் கான்செப்டே வந்து இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎம் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து இந்த டிராக்டரில் ரொம்ப அதிக மணி அதிக மணி நேரம் இன்ஜின் ஆயில் ஹவர்ஸ் வந்து கொடுக்க முடியாது. அது இந்த இன்ஜினோடைய நேச்சர் வந்து அதை மாதிரி. நம்ம இன்ஜின் மெயின்டெனன்ஸ் பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். Every two fifty hours once வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கியர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி தௌசண்ட் ஹவர்ஸ் வந்து பண்ணணுன்ட்டு கம்பெனியில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம டூ தௌசண்ட் ஹவர்ஸ் ஒன்ஸ் கூட வந்து பண்ணலாம். அப்படி இல்லைனா கூட கொஞ்சம் ஆயில் குறைய குறைய ரீஃபில் பண்ணி ஊற்றி கொஞ்சம் மெயின்டைன் வந்து பண்ணிக்கிட்டு வரலாம். அப்புறம் வந்து கீர் க்ரீஸ் அடிக்கிறத பற்றி பேசலாங்க. க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேடி ஃபீல்டு சகதி உழவு ஓட்டுறீங்க அப்படின்னா எவ்ரி டுவெண்ட்டி ஹவர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக க்ரீஸ் வந்து பண்ணியே ஆகணும். அதாவது சகதி உழவுக்கு. இல்லை நான் நார்மலாக வந்து டிப்பர் தான் ஓட்டுறேன், இல்லை எல்லாத்தையும் மாற்றி ஓட்டுறேன் அப்படின்னாலும் ஒரு தேர்ட்டி ஹவர்ஸ் முப்பது மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து க்ரீஸ் வந்து அடிக்கலாம். சகதி ஓட்டினா மட்டும் இருபது மணி நேரத்துக்கு ஒன் ஒரு டைம் அடிக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு முப்பது மணி நேரத்துக்கு ஒரு டைம் கூட வந்து பார்த்திங்கன்னா அடிக்கலாம். உங்களுக்கு வந்து க்ரீஸ் கன் வந்து கொடுத்துருவாங்க கம்பெனிலே. அதனால் நீங்கள் வந்து லைட்டாக ஒரு நாலு குத்து குத்துனா போதும், க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏறிடும். அப்படி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதுதான் வந்து இன்ஜினு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கியர் பாக்ஸு, க்ரீஸ் அடிக்கிற விஷயம். மற்ற மெயின்டெனன்ஸ்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெருசாக வந்து ஆயிரம் மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து ஃப்ரண்ட் வீலு ரெண்டு பேரிங்கையும் வந்து க்ரீஸ் கழட்டிட்டு க்ரீஸ் பேக் பண்ணுற மாதிரி வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வண்டிகள் தான் வரும். நம்ம வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது. ஆனால் இருந்தாலுமே ஒரு ரெண்டு வாட்டி தான் நான் வந்து க்ரீஸ் கழட்டி வந்து பேக் பண்ணியிருப்பேன். நீங்கள் பேரிங் போக சொல்லும் போது கூட வந்து அதை வந்து பேக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயிரம் ஒன் ஆயிரம் மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து கழட்டி பேக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேரிங்கும் வந்து போகாது. நானுமே கவனக்குறைவாக வந்து கொஞ்ச நாள் வந்து விட்டுட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேரிங் போயிடுச்சு. பேரிங் போயிட்டு வரக்குன்னு ஒரு பக்கம் பேரிங் சேஞ்ச் பண்ணிவிட்டு க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே கழட்டிட்டு ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இப்படி நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங் மட்டும்தான் வந்து ஒரு தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மற்ற வண்டி மாதிரி இந்த வண்டியில் வந்து ஃப்ரண்ட் வீல் வந்து பேரிங்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து போயிடாது. ஏன்னா அவங்க வந்து சீல் வந்து அந்த அளவுக்கு பக்காவாக வந்து கொடுத்துருப்பாங்க. சீல் ரேட் எல்லாமே வந்து அதிகம் இந்த வண்டியில். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும் ஒரு பக்கம் சீலோட ரேட்டு. ஸோ அந்தளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சகதி வந்து உள்ளே போகக்கூடாது. நீங்கள் ஆயிரம் மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து ஃப்ரண்ட் வீலை வந்து கவனிச்சாவே வந்து போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸில் கிளச்சு ப்ளே ப்ளேவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜினில் வந்து கரெக்டாக ஃபார்ட்டி எம்எம் ப்ளே இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்குங்க. அப்படி கரெக்டாக நீங்கள் வைக்கலன்னா இந்த வண்டியில் ரெண்டாயிரம் மணி நேரத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா கிளச்சு வந்து போயிடும். பேலர் ஓட்டினாலும் ஓட்டலைனாலும் ரெண்டாயிரம் மணி நேரத்தில் கூட போயிடும். அதனால் நீங்கள் வந்து கல் தேய விடாமல் கிளச்சு வந்து ப்ளே வந்து ஒழுங்காக பார்த்துக்குங்க. அந்த மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக பார்த்தனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வேறு எதுவுமே மெயின்டெனன்ஸ் வந்து இல்லை. அவ்வளோதான். க்ரீஸு, ஆயிலு, அப்புறம் வந்து பேரிங்கு, ஃப்ரண்ட் வீல் பேரிங்கு, அப்புறம் வந்து கிளச்சு, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி வந்து வரும். அப்புறம் இன்னொன்று வந்து பிடிஓ சீலு, அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் ஃபுல்லாக சகதி ஓ ஓடுதுன்னா ஒரு முந்நூறு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லா இருக்குதான்னு பாருங்கள். ஆயில் லீக் ஆகுதா இல்லையான்னு பாருங்கள். ஆயில் லீக் ஆச்சுன்னா சீலு வந்து மாற்றிருங்க. சீலு மாற்றலைன்னா உங்களுக்கு இந்த பிடிஓ சீல் வழியாக ஆயில் போயிட்டு சகதி உள்ளே போயிட்டு ஆயிலை வந்து டேமேஜ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து மெயின்டெனன்ஸ். மீதி வேறு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா இந்த வண்டியில் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து இல்லை. ஆனால் ஸ்பேர் பார்ட்ஸோட ரேட்டு வந்து அதிகம். மற்ற டிராக்டர் பிராண்டு கம்பேர் பண்ண சொல்லும்போது ஜாண்டியரையும் Kubota பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட் வந்து அதிகம். ஆனால் அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய லைஃபும் வந்து பார்த்திங்கன்னா வரும். அவங்க வந்து அப்படியே எம்ஆர்பி ரேட் என்னவோ அதை வந்து அப்படியே போடுவாங்க. அப்படியே நம்ம பே பண்ணி வாங்குற மாரி தான் இருக்கும். நம்ம பார்கெயின் பண்ணுறதுக்கோ ரேட்டு பேசி உடச்சி வாங்குறதுக்கோ அங்கே அந்த வேலையே இல்லை. கம்ப்யூட்டர் பில்லு என்ன வருதோ அந்த பில்லை அப்படியே கொடுத்துட்டு வர வேண்டியது தான். ஜாண்டியரையும் Kubota வும் வந்து பார்த்திங்கன்னா சேமாக அப்படி தான் இருக்கும். ஆனால் ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு அடிக்கடியும் வந்து பார்த்திங்கன்னா போகாது.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி விலாகில் நம்ம Kubota டிராக்டருடைய மெயின்டெனன்ஸ் பற்றி பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராக்டரை பற்றியே நிறைய பேசுவோம். இப்போ வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபீல்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்னொரு விலாகில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.